அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத்வீப தாதகி செண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத் வதமானங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய வனகாலீ சாரித்திரீர் பரமஜன தேவாய நமக ம்ரீம்ாகீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ சாரித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ சாரித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீசண்ட பசிமஹல மேரு பரத்கட்சேத்திரை வதமான கால ஸ்ரீ சாரித் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ சாரித்திரீர்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீ சாரித்ய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீசண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ சாரித் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீசண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால श्रीसारित्रतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः